2 தீமோத்தேயு 4:10 என்ன சொல்லப்படுது? தேமா ஆண்டவருக்கு ஊழியம் செய்துட்டு இருந்த மனுஷன், பவுல் அப்போஸ்தலரோட ஊழியம் செய்திருந்த மனுஷன், பல கஷ்டங்களை அனுபவிச்ச மனுஷனே என்ன ஆகி போனா உலகத்தின் மீது அவன் வந்து இப்பிரபஞ்சத்தின் மீது ஆசை வைத்துன்னு இருக்கு. இப்போ நீங்க பார்க்கணும், நான் நல்லா ஜெபம் பண்றேன், எல்லாம் சரிதான், ஆனா என்கிட்ட உலக ஆசை இருக்கு, என்கிட்ட பண ஆசை இருக்கு, பொருள் ஆசை இருக்குன்னா கண்டுபிடிங்க, கண்டுபிடிங்க. என் நிலைமை பின்னோக்கி போக ஆரம்பிச்சுட்டு இந்த எண்ணம் மாறணும். நம்ம ஒவ்வொருவரும் பரலோகவாசிகள். அப்ப என் ஆசை, என் விருப்பம் எல்லாமே முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள். முதலாவது, முதலாவது. அப்ப என் சிந்தனையில முதலாவது தான் இருக்கும், என் இருதயத்தின் நினைவுல முதலாவது தான் இருக்கணும். என்னுடைய வாஞ்சை, என்னுடைய விருப்பம் எல்லாம் முதலாவது எப்படிதான் இருக்கணும்? இருதயம் ஃபுல்லா பரலோகத்தை குறித்த காரியங்கள், தேவன் சித்தத்தை குறித்த காரியங்கள். அந்த வாஞ்சை எப்படி இருக்குன்னா, ஏதாவது என் தேவனுக்கு செய்யணும், அவருக்கு. இப்ப என்ன செய்யணும்? ஏதாவது செய்யணும், ஏதாவது செய்யணும், எனக்கு நான் சுகமா இருக்கேன், என் குடும்பத்துக்கு, என் கோத்திரத்துக்கு. உலக ஆசை பிடிச்சவங்க, பண ஆசை பிடிச்சவங்க. கொலோசியர் 3 அதிகாரம் 1-2 வசனம் சொல்லுது, நீ பூமிக்குரிய அல்ல மேலானவைகளை தேடு. கொலோசியர் 3:1-2, மேலானவைகளை, பூமிக்குரியவைகளை தேடாத. இப்போ ஆவிக்குரியவன் சொல்லக்கூடிய ரட்சிக்கப்பட்ட உங்களுக்குள்ள உலகத்துக்குரிய காரியங்களே உங்க மனசுல ஓயிட்டே இருக்கு. ஜெபம் பண்ண இருந்தாலும் அதுதான், ஆட்கிட்ட பேசினாலும் அதுதான். சிலர்கிட்டலாம் ரெண்டு விசுவாசி இருந்து பேசும்போது அவன் ஆவிக்குரியவனை எப்படி கண்டுபிடிக்கணும்? அவன் உலகத்துக்குரிய காரியங்களையே பேசிட்டு இருப்பான். அவன் மனசிலாக்கணும், அவன்கிட்ட ஆவிக்குரிய அனுபவம் ஒண்ணுமே இல்லை, அவன் உலகத்துக்குரிய மாற்றப்பட்டுட்டான், அவன் உலகத்தின் ஆவினால் பிடிக்கப்பட்டு போயினான், அவன் உலகத்தின் சிற்றின்பங்களுக்குள் அடிமை ஆயிட்டான், அதனால அவன் உலகத்துக்குரியவனா இருக்கிறான். பிலேயாம பாருங்க, தேவன் அந்த மனுஷனோடு பேசக்கூடிய ஒரு நிலைமையில இருந்தான். ஆனா அந்த மனுஷன் பொருளாசை பணாசைக்கு இடம் கொடுத்தான், கொல்லப்பட்டு போனான். கேயாசிய பாருங்க, கேயாசி உண்மையை சொல்ல, இது ஒரு காரியம் நீங்க மனசுலாக்கிடணும். எலியாவுக்கு ஸ்தானம் யாருக்கு வந்துச்சு? எலியாவினுடைய வேலையாள் எலிசா. கை கழுவுறதுக்கு தண்ணி விட்டு கொடுக்குற அப்படின்னா பணிவிடக்காரனா இருந்ததான் எலியாவுடைய வேலைக்காரன் எலிசா. அந்த எலிசாவுடைய வேலைக்காரன் தான் கேயாசி. அப்போ எலியாவிட்ட இந்த ஒரு மடங்கு ரெட்டிப்பாக எலிசாவுக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பா கேயாசி உண்மையாட்டு பண ஆசைங்கிற அந்த ஒண்ணுக்கு மட்டும் அடிமையாம இருந்தா போதும். எலிசாட்ட நாகமான் சொல்றான், எல்லாம் எடுத்துக்கிட கொண்டு போயிரு, எனக்கு ஒன்றும் தேவையில்லைன்ட்டார். அதுல ஒரு சிறு அமௌண்ட்டை தான் யார் விரும்புறா? கேயாசி விரும்புறான். ஆனா தேவ கோபம் வருது. அதே கேயாசி அந்த கொஞ்சம் பணத்துக்கு, அந்த சால்வை, அதுக்கு மேல வெள்ளி காசுக்கு மேல விருப்பம் இல்லாம இருந்தா எலியாவுக்கு கிடைச்சது ரெட்டிப்பான மடங்கு, கேயாசி கிடைச்சிருக்கும் நாலத்தனையான மடங்கு. ஊழியக்காரனுக்கு பணிவிடக்காரனுக்கு தான் அந்தந்த பாக்கி. ஒரு ஊழியக்காரனுக்கு கீழே பணிவிடக்காரன் ஒருத்தன் இருக்கானா அவனுக்கு கிருபை உண்டு, அவனுக்கு ஆசீர்வாதம் உண்டு, அவனுக்கு அவன் மரணம் அடையும் போது அவனுக்கு ரெட்டிப்பான பாக்கியம் கிடைக்கும். ஆனா அவ்வளவு பெரியதான ஒரு பாக்கியத்தை அந்த மனுஷன் பாருங்க, சில அல்ப சில்லற காரியத்துக்காண்டி அப்படியே இழந்து போனான். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4 அதிகாரம் 8-9 வசனங்களை வாசிங்க.
மறுபடியும் பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களும் அவைகளின் மகிமையும் அவருக்கு காண்பித்து, நீர் சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளெல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னான்.
இப்ப நீங்க எதுக்கு பின்னாடி போறீங்கன்னா ஆசீர்வாதத்துக்கு பின்னாடி போறீங்க. தேவ சமூகத்திலிருந்து ஒரு காரியம் சொல்றேன், எல்லா ஆசீர்வாதமும் தேவனாலே கொடுக்கப்படக்கூடிய ஆசீர்வாதம் கிடையாது. ஏ நீ பொய் சொல்லி சம்பாத்தியம் பண்றியா, அது சாத்தானால் வரக்கூடிய ஆசீர்வாதம். நீ ஜெபத்துக்கு நேரம் கொடுக்காம ஆராதனைகளுக்கு வராம வாரத்தின் முதல் நாள் நீ தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலையா, அதனால வரக்கூடிய சம்பாத்தியம் அது சாத்தானாலே வரக்கூடிய ஆசீர்வாதம். உங்களுக்கு என்ன தெரியுமா? பணம் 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 பணம். என் மனுஷா என்னத்தை கொண்டு போறிய? தேவபக்தியின் அனுபவம் என்ன தெரியுமா? போதுங்கிற மனம், போதுங்கிற மனம் தேவ பக்தியின் அனுபவம். அப்ப உங்களுக்கு போதுங்கிற மனம் இல்ல, கொண்டா கொண்டா கொண்டா, இன்னும் சேர்க்கணும் இன்னும் சேர்க்கணும் இன்னும் சேர்க்கணும், அப்படி வாங்கணும் இப்படி வாங்கணும். புரிஞ்சுக்கிடுங்க, நீங்க பின்மாறிட்டீங்க.